Happy new year to all. இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோமலிங்கம்ங்கிற ஒரு கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க, அதுக்கான வீடியோ தான் அது.
சாய் பாருங்க என்ன பண்றான் பாருங்க.
இந்த கோவில் வந்து கன்னிவாடியில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஓகே இது வரைக்கும் போனது இல்லையே அப்படின்னு தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணோம். பட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லாவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது, நேச்சரோடு கலந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி எங்கேயாவது நல்லா மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே போகலாம்.
ஹாய், வியூலாம் காட்டுங்க மீனா. ஆக்சுவலி நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய பழமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் கோயிலை பார்க்கலாம்.
ம், நான் தான் உங்க மாமா பாத்துக்கோங்களாம்.
அது புரியுது. நான் தான் அவளை பெற்ற அப்பா, பார்த்துங்க. நான் தான் அவளை பெற்ற அப்பா, பார்த்துங்க.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம போன தடவை போன இடத்துக்கு போயிருந்தா ரோஹிணி இல்லைன்னா தொங்குடி, உனக்கு comedy யா போடுறேன்.
கன்னிவாடி வனசரகம் இதான் எடுல.
ம், இப்படி இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் தாண்டி காடை தாண்டி எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்கு.
கடல்லாம் தாண்டி மண்ண
காட்டுக்குள்ளே போகணும்.
ஆ,
இல்ல இல்ல சொல்லுவாங்க. ஆமா, அதான் சொல்ல வந்தது. ஆக்சுவலி வந்து ஒன் டே அப்படி சொல்ல வந்தேன்.
இன்னும் போகணும் ரொம்ப தூரம்.
ஃபைனலி ரீச் ஆயாச்சு. So this is come. என்ன பேருன்னு தெரியல.
சோமலிங்கம்
சோமலிங்கம். இது ஆக்சுவலி என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா சோமலிங்கம். இங்கே எதுக்காக வரணும்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு இங்கே வந்துருவாங்களாம். இப்போ எனக்கு கல்யாணம் ஆகணும்னு எங்கள் வீட்டில் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. சரி வாங்க, கல்யாணம் ஆகுதான்னு பார்ப்போம்.
அங்கே ஒரு கோவில் இருக்குல்ல. Okay okay.
இங்கே வந்து 3 மாதம் ஆகும்னு பார்த்தா ஒரே வருஷம் முடிஞ்சு உங்களுக்கு. நீங்கள் இப்போ நிறைய பரட்டுங்க. போங்க சுந்தர், அப்படி திருப்புங்க.
சித்தர் எங்க இருக்காரு? சித்தரே காணோம். இல்ல.
ஆ
இந்த அங்கே போய் உட்காருவோம் போ.
அம்மா திரும்பி பாரு. ம், வீடியோ. ம், போ போ.
Hi, happy new year.
நான் சொன்ன மாதிரி தொங்கு.
இதோ அதுலையா?
ஆ தொங்குனேன்.
இல்லை இல்லை,
இங்க பாரு, யார் தொங்குனா யார் தொங்குறா?
உடம்பு ஐயோ
அம்மா இருந்தா ஒன்று எடுக்கிறேன். எக்ஸ்பெக்டேஷன் வேட்டி அவரு போகுது.
இருக்கிறான் அவனுக்கு எடு. அவன் வேணும்னே
இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு நந்தினி அடுத்து தொங்க போகுது.
எல்லாம் ஒண்ணுக்கு இருக்குன்னா உருந்து.
இருக்கணும். ஆனா இங்க எல்லாம் வர்றாங்க போறாங்க.
ஏ மரம் சாஞ்சிட போகுது.
வெளி உடம்பு மரம் விழுந்துற போகுது.
இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ எடு எடு, படக்குன்னு எடு.
இருல நந்தினி இருல. ஆ
தூக்கு தூக்கு தூக்கு.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்க, வந்த இடத்துல நந்தினி எப்படி தொங்குதுன்னு.
நான் தங்குவா.
ஏ
ஓடியா துருவா ஓடியா, நீ ஓடியா.
ரோஹிணி உன்னதான் தொங்க சொன்னேன், ஆனா உன்னை தவிர எல்லாரும் தொங்குறாங்க.
அங்க பாரு, சித்திய பாரு.
ம் உட்கார வைமா, உட்கார வைமா.
அங்க சித்திய பாரு.
பாப்பா எங்கடி? அவன் அதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டியாண்டி. பாப்பா உட்கார வச்சிருக்கானா? ஆனா ஜட்டி கூட போடலையோ.
ஹாய், என்னைய அப்படி காட்டு.
நான் ரோஹிணியை தொங்க சொன்னேன், பட் ரோஹிணி தவிர
சூப்பர், எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
தாத்தா போ.
2 3.
உங்க அம்மாவை பாரு.
ஏ ஆ தாங்க தொங்குமா,
தொங்கு தொங்கு, எப்படியா
எப்படி இப்படியா?
எப்படி வேணாலும் தொங்கு.
தொங்கு.
பிடிக்க முடியாது போல இருக்கே.
சரி, அங்கிட்ட இங்கிட்ட விழுந்துடாம நடுவுல தொங்குமா, நீ சைட்ல தொங்குற?
நடுவில் தொங்குமா,
உங்க அம்மா.
தொங்குமா.
சும்மா அப்படி ஆக்ஷன்.
ஆட்டோவா ஆட்டோவா?
ம் ம் ஓகே.
நீ போய் தொங்குறியா?
வேணாம் வேணாம், நான் தொங்கலை.
அவ்வளோதான். லாஸ்ட்டாக அந்த மாதிரி ஓடி வந்து இந்த vlog வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாய் பாய்.